மானாமதுரை அருகே பராமரிப்பு பணி மேற்கொள்ளும் ரயில் தடம் புரண்டதால் மதுரை ராமேஸ்வரம் இடையே ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கணேஷிடம் கேட்கலாம். கணேஷ், அங்கே என்ன நடந்தது விவரம்?
மதுரையிலிருந்து மண்டபம் வரையிலான அகல ரயில் பாதையில் உள்ள ஜல்லிக்கற்களை சரி செய்யும் பணி நடந்து வருகிறது. இதற்காக தென்னக ரயிலுக்கு சொந்தமான ரயில் பேக்கிங் மிஷின் என சொல்லப்படும் சிறிய ரயில் இன்ஜினுடன் கூடிய இயந்திரம் பராமரிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது. இன்று காலை 5 மணிக்கு மதுரை மானாமதுரை வழித்தடத்தில் திருப்புவனத்துக்கும் திருப்பாச்சேத்திக்கும் இடையே உள்ள ஒரு குறுகிய வளைவு பாதையில் பேக்கிங் மிஷின் செல்லும் போது ரயில் பாதையை விட்டு தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. இதனால் மதுரை மண்டபம் ரயில் பாதையில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து இன்று காலை 5:20க்கு புறப்பட வேண்டிய பயணிகள் ரயில் மதுரையிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி கிளம்பிய பயணிகள் ரயில் மானாமதுரையில் நிறுத்தப்பட்டுள்ளது. பேக்கிங் மிஷினை சரி செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் மதுரையிலிருந்து உயர் அதிகாரிகள் வந்த பின் தான் ரயில் பாதையிலிருந்து இன்ஜினை சரி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது ரயில்வே பணியாளர்களை வைத்து ஜாக்கி மூலமும் ரயில் இன்ஜினை மீண்டும் ரயில் பாதை பொருத்தும் பணி நடந்து வருகிறது. இந்த பணி மதியம் 12 மணி வரை நடைபெறும் என தெரிகிறது. உயர் அதிகாரி வந்த பின் தான் ரயில் பாதையில் இன்ஜினை தூக்கி நிலைநிறுத்த முடியும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரயில் இன்ஜின் தடம் புரண்ட விபத்தால் இப்பாதையில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அரசு மற்றும் தனியார் பணிபுரியும் பயணிகள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.